முதல்ல நல்லா புரிஞ்சுக்கிங்க, ஜாதிங்கிற கொடி கோமணம் மாதிரி, அது உங்களுக்குள்ளது. அந்த கோமணத்தை உருவி கொடி பிடிச்சு உட்கார்றது கேவலமானது. அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்க பழகிக்கங்க. அதை விட்டுட்டு ஒருத்தன் சொல்றான், பொண்டாட்டி கூட புருஷன் தான் படுக்கணுமா. எவ்வளவு கேவலமான ஒரு இது பத்தில. இதெல்லாம் ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய கமெண்ட்ஸுங்க, நான் போய் படிச்சுட்டு வந்து பேசுறேன். பொண்டாட்டி கூட புருஷன் தான் இருக்கணுமா? ஏம்மா, பொண்டாட்டிங்கிறவ உனக்கானவப்பா, அவ கூட நீ தான் இருக்கணும். புருஷங்கிறவன் அவளுக்கானவன், அவன் மட்டும்தான் இருக்கணும். ஆனா கடவுளுங்கிறது பொதுவானது, எல்லாரும் இருக்கலாம், தப்பு இல்லை, அப்படிதானே? அது எப்படி இவ்வளவு கேவலமா உங்களாலேயே பேச முடியுது? உங்களை விட கேவலமா பெரியார் பேசிட்டாரா? இதுதான் என் கேள்வி. ஆக மொத்தத்துல எதையாவது ஒண்ணு பேசணும். இன்னைக்கு சோசியல் மீடியா என்பது நவீன கட்டின கழிப்பறைன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நவீன முட்டாள்களினுடைய கழிப்பறை தான் சோசியல் மீடியா. அவ்வளவு வக்கரமானது. புது கட்டட கழிப்பறத்துக்கு போயிருக்கீங்களா? செவுத்த பாருங்க, எவ்வளவு கேவல கேவலமா எழுதி வச்சிருப்பாங்க. அதை விட ரொம்ப கேவலமா இன்னைக்கு ஒவ்வொரு வீடியோவுக்கு கீழே இருக்கு. ஆக்சுவலி இதெல்லாம் தவறு. 100 அல்ல, 1000 அல்ல, லட்சம் அல்ல, கோடி அல்ல, இன்னும் எத்தனை முறை வேண்டுமென்றாலும் நீங்க கொடி பிடிங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்திற்காக